திருப்பதியில் தூங்கினோமோ அவருடைய அந்த கனவுல வந்து ஃபுல்லாக உப்பளம், அவங்க தொழில் குலத்தொழில் உப்பளம்.
சரி. சாமி.
அந்த உப்பளத்துக்குள்ளே நடுவில் வந்து 3 சுயம்பு இருக்குது, அது கண்டுபிடிச்சி பூஜை பண்ணுன்னு சொல்லிட்டு ஒரு அசரீரி வாக்கு மாதிரி ஒரு குரல் மட்டும் கேட்குது. அந்த ஒளியில் பார்த்தீங்கன்னா கீழே எப்படி அம்பாள் இருக்கோ இந்த அம்பாள் திருப்பதியிலே தெரியும். கீழே இருக்கக்கூடிய கஜலட்சுமி இருக்கிறப்ப யானையோட துதிக்கை இருக்கும் நடுவில். இந்த அம்பாள் தான் மெயின். இந்த அம்பாள் தான் மேலே கோபுரத்துக்கு உண்டான அந்த வாசல்லாம் இருக்கும்.
ம்.
9 வருஷம் கழிச்சு தான் மேலே அம்பாள் முத்தாரம்மன் பிரதிஷ்டை பண்ணியிருக்கோம். வலது கையில் அக்ஷமாலை சரஸ்வதியாகவும், இடது கையில் தாமரைப்பூ மகாலட்சுமி, நடுவில் பார்வதி ஸ்வரூபம், 3 அம்பாலை சேர்ந்தாமல் இந்த இடத்துல மன்னர்கள் காலத்தில் செய்யக்கூடிய பிரதிஷ்டையானது நடந்தது. இது வரையும் 3 கோவில் தான் நம்ம பகுதியில் நடந்திருக்கு. அதாவது காஞ்சி காமாட்சி, கொல்லூர் மூகாம்பிகை, மைசூர் சாமுண்டீஸ்வரி. இந்த 3 கோவில் தவிர வேறு எந்த கோயிலும் அந்த மாதிரி வந்து பேழா பிரதிஷ்டைன்னு நடக்கலை. அந்த பேழா பிரதிஷ்டைன்னு, பேழைன்றது ஒரு பெரிய பெட்டி. கீழே இருக்கக்கூடிய அந்த சிங்கம் இருக்கு பாருங்க, அந்த இடத்துல வந்து மிகப்பெரிய செப்பு பெட்டி வச்சுருக்கோம் காப்பரில். 200 கிலோ அது 4-5 பேர் சேர்ந்து தான் தூக்கிட்டு வந்தாங்க. அடியில் பள்ளம் தோண்டி அதில் வச்சுட்டு அதில் 9 பாக்ஸாக பிரித்து தனித்தனியாக நவரத்தினங்கள், 9 ரத்தினங்களும் ஸ்வர்ணம், வஜ்ரம், வைடூரியம், மாணிக்கம், கோமேதம், புஷ்பராகம், தேவேந்திரம், வம்சதூளிதம் சொல்லக்கூடிய 9 ரத்தினங்களை தனித்தனியாக வச்சு அதில் அம்பாளுக்கு பிடிச்சமான ருத்ராட்சம், பத்ராட்சம், ஸ்படிகம் அந்த மாதிரியான மாலைகள்லாம் வச்சு அதில் பூஜை பண்ணி அம்பாளுக்கு பிடிச்சமான வெள்ளி காமாட்சி விளக்கு, வெள்ளி குத்த விளக்கு, வெள்ளியில் தட்டு, வெள்ளி மணி, வெள்ளி பஞ்சபாத்திரம், வெள்ளி தூபக்கால் இதெல்லாம் வச்சு பூஜை பண்ணி காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றி வச்சு லலிதா சஹஸ்ரநாமம் பாராயணம் பண்ணி 11 சிவாச்சாரியர்களை சுற்றி உட்காந்து தர்பையினால் வச்சு அந்த பெட்டிக்கே பிரதிஷ்டைக்கு முன்னாடி இதெல்லாம் நான் சொல்கிறது அதெல்லாம் வச்சு பூஜை பண்ணிவிட்டு 9 கஜம் அரக்கு கலர் பட்டு புடவை வச்சு அதுக்கு மேலே தங்கத்தில் ஸ்ரீ சக்கரம் வச்சு அதுக்கு மேலே இந்த ஆதார பீடம்னு சொல்லக்கூடிய கருப்பு கலர் கல், அந்த கல் அது மேலே வச்சு அதுக்கு மேலே வெள்ளி ஸ்ரீ சக்கரம் வச்சு சிந்தாமணின்னு சொல்லக்கூடிய ஒரு கல், சிந்தாமணி கிரகாந்தஸ்தாயி நமஹா. எப்படி உத்தரகோசமங்கையில் நடராஜர் மரகத கல்லில் ஒரே கல்லில் ஆனவரோ அது போல் ஒரு கல், அந்த கல்லை வச்சு அதுக்கு மேலே இந்த அம்பாளை பிரதிஷ்டை ஆயிடும். அவ்வளோ சக்தி வாய்ந்த அம்பாள். அந்த இதில் பேக்கிங்க்கு கூட வந்து பன்னாடின்னு சொல்லக்கூடிய அந்த பனைமரத்தில் இருக்க அந்த காய், அந்த தொங்குது, அதெல்லாம் பேக்கிங் கொடுத்து அதை மூடிட்டு பூட்டி சாவி அதிலே வச்சுட்டு அதுக்கு மேலே தான் இதெல்லாம் அம்பாளை பிரதிஷ்டை பண்ணியிருக்கோம். அப்போ என்னன்னா நம்ம என்ன வேண்டுமோ அப்படியே சக்ஸஸ் ஆகும். அதில் மெயினான விஷயம் என்னன்னா இங்கே அவ காட்சி கொடுத்தது மிகப்பெரிய ஜாதக தோஷங்கள், எவ்வளோ கஷ்டமான ஜோதகம், திருமணமாக திருமண தடை, குழந்தை பாக்கியம் இதெல்லாம் இல்லாமல் அந்த ஜாதகத்தை எடுத்துன்னு வந்து வச்சிங்கன்னா அம்பாள் முன்னாடி காமிப்போம். காண்பிச்சுட்டு அங்கே வச்சுட்டு அர்ச்சனை பண்ணி கொடுப்போம். அதில் இருக்கக்கூடியது ஒரு 15 ஆண்டுகளுக்கு முன்னாடி இங்கே ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு நோட்டில் எனக்கு எதேச்சியாக தெரியாமல் இந்த இதுக்கு சம்பவத்துக்கு முன்னாடி நடந்ததுனால அதுலேருந்து இதை கொண்டு வரோம். அந்த கட்டத்தில் இருக்கக்கூடிய எல்லா கிரகங்களும் அப்படியே மாறுது, அப்படியே அவள் மாற்றி காமிக்கிறான்.
இது வந்து ஒரு முகஸ்துதிக்காகவோ அதுக்காகவும் சொல்லலை, எங்கேயுமே நடக்காத ஒரு விஷயம். அவங்க ரொம்ப கஷ்டத்தில் வந்தாங்க. பெரிய கோட்டீஸ்வரங்க, பெரிய அதிகாரியாக இருந்து ரிட்டையர்ட் ஆனவர். குழந்தை இது வரையும் 35 வருஷம் ஆகுது, எங்கள் வீட்டில் எந்த நல்லதும் நடக்கலை சாமியில். ஏதாவது பசங்களுக்கு திருமணம் ஆனால் தானே வரிசையாக ஃபங்க்ஷன் நடக்கும், எதுவுமே கிடையாது. சரி, 2 பேருமே டாக்டருங்க வேறு. சரி என்ன கொடுங்க பார்க்கலான்னும் போது பார்த்தோம். சரி நம்ம கண்ணு கட்டினது, நமக்கு அறிவு கட்டினதை பார்த்தோம். இருந்தாலும் அம்பாள் மட்டும் கீழே அங்கே வச்சுட்டு அர்ச்சனை தான் பண்ணிட்டு இருக்கேன். அப்படியே மாறுது. ராகு இங்கேருந்து அங்கே ஓடுது, கேது இங்கேருந்து அங்கே ஓடுது. எந்தெந்த கிரகங்கள் எப்படி அமைஞ்சால் அவங்களுக்கு திருமணம் சீக்கிரம் நடக்குமோ அந்த மாதிரி அதுவே மாறிடுச்சு. அர்ச்சனை முடிக்கிறேன், திரும்ப எப்பவும் போல் அதே மாதிரி வந்து நின்றுச்சு. அப்போது இந்த இடத்துல எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் நான் மாற்றி கொடுப்பேன், கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு. 22வது நாள் அவங்களுக்கு கல்யாணம் ஆச்சு. திருச்சியில் கல்யாணம். அது வெள்ளிக்கிழமையாக இருந்தாலும் நான் போக முடியல. அவங்களே 4 பேருமே இங்கே வந்து 2 பசங்களும் கல்யாணம் ஆகிடுச்சு. இங்கே வந்து சாமி கும்பிட்டுட்டு இது பண்ணிட்டு அதுக்கப்புறம் வெளிநாட்டு போனாங்க, அமெரிக்காவில் இருக்காங்க இப்போ அவங்க. அப்போது அந்த அளவு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் தான். அதுலேருந்து பார்த்தீங்கன்னா எல்லாருடைய ஜாதகத்தையும் அம்பாள் முன்னாடி காமிக்கிறது, கீழே சமயம் பண்ணி காமிச்சிட்டு அங்கே வச்சுட்டு அர்ச்சனை பண்ணி கொடுக்கும். அதே மாதிரி குழந்தை பாக்கியம் 15 வருஷம் 16 வருஷம் ஆனவங்களுக்கு கூட குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இந்த இடத்துல வெண்ணெய் நைவேத்தியம், பௌர்ணமியில் வெண்ணெய் எடுத்துகிட்டு வந்து வச்சு அம்பாள் நைவேத்தியம் பண்ணி அவங்க லலிதா சகஸ்ரநாமம் பண்ண இந்த மாதிரி தட்டு கொடுத்து குங்குமம் கொடுப்போம், எல்லாரும் அர்ச்சனை பண்ணுவாங்க. அதை எடுத்துன்னு வந்து அம்பாளுடைய பாதத்தில் சுஹாசினி அர்ச்சனை பிரீதாயே நமஹ அப்படின்னு ஒரு ஸ்லோகம். அது மாதிரி சுஹாசினிகள்னா சுமங்கலிகள், அவங்க அர்ச்சனை பண்ணால் அம்பாள் ரொம்ப சந்தோஷப்படுறான்னு அர்த்தம். அப்போ அவங்க கேட்கறதெல்லாம் கிடைச்சிடும். அதே மாதிரி குழந்தை பாக்கியத்துக்கு அதுக்கு அதே மாதிரி பௌர்ணமி பூஜைக்கு வந்தாகணும். அந்த காலையில் 9:30 மணிக்கு நடக்கிற பூஜைக்கு 3 செவ்வாய்க்கிழமையில திருமணம் ஆகாதவங்க வந்து அந்த புற்று கோயில் இருக்கு, அங்கே சுற்றிட்டு மஞ்சள் குங்குமம் தெளித்து பால் வச்சுட்டு இங்கே வந்து அம்பாளை பார்த்துட்டு போனாங்கன்னா கண்டிப்பாக அதில் உடனே அதுக்கு ஒரு ரிசல்ட். எவ்வளோ பெண்ணாக இருந்தாலும் சரி ஆணாக இருந்தாலும் சரி திருமண பாக்கியம் உடனே கை கொடுக்கும். இங்கேயே நிறைய பேர் திருமணம் பண்ணி கூட போயிருக்காங்க வேண்டிட்டு. அதே மாதிரி வந்து பிஸ்னஸ் மெயினானது. இந்த கோயில் ரொம்ப பெரிய விஷயமா வந்து இந்த கோயில் அவர் திருப்பதியில் கனவுல கிடைக்கும் பொழுதோ சாதாரண நிலையில இருந்தவர் ஒரு சைட்டில் கூட அவருக்கு ஒர்க்கு கிடையாது. இன்னைக்கு இந்தியா முழுவதும் 60 சைட்டில் 6000 பேர் ஒர்க் பண்ணுறாங்க. பெரிய ஒரு மல்டி மில்லியனர் ஆகி தூத்துக்குடியில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், கேள்விப்பட்டேன். சாண்டி அன்கோன்னு சொல்லி Chandy company, Chandy engineering college இருக்குது, ப்ரைவேட் இந்த இன்சுலேஷன் ப்ரைவேட் லிமிடெட், அது போல் நிறைய இபி ஒர்க்கெல்லாம் எடுத்து பண்ணுறோம். இந்தியா முழுவதும் எல்லா அனல் மின் நிலையத்திலும் வேலை கிடைக்க ஆரம்பிச்சு அவர் இந்த கோவில் கிடைக்கும் போதும் 1006, அதாவது 1008 TN 69 Thoothukudi registration car, ஒரு செகண்ட் ஹேண்டு டாக்டர் கிட்ட தான் வாங்குறாரு. அப்படி இந்த கோவில் கிடைச்ச பிறகு தான் அவர் வாங்குறாரு. இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு 60-65 கார் நானே பூஜை பண்ணி கொடுத்துட்டேன். அந்த அளவுக்கு அவர் எல்லா சைட் இன்சார்ஜும் ஒரு ஒரு கார் கொடுத்துருப்பாரு. அந்த மாதிரி நிறைய பிஸ்னஸ்னால் அது இந்த கோயில் தான். திருப்பதிக்கு சமமான ஒரு கோவில். பழனிலேருந்து 2 சித்தர்கள் வந்து இங்கே தவம் பண்ணி வடக்கு நோக்கி ஒரு பெரிய ரிஷி தவம் பண்ணி இங்கே அவருடைய ஆசைகள்லாம் நிறைவேறாமல் இங்கேயே சமாதி ஆகிட்டார், ஜீவ சமாதி.
அது வந்து அவருடைய எண்ணங்கள்லாம் இப்போ தான் பலிக்க ஆரம்பிச்சது. அதனால் யாரும் மிஸ் பண்ணாதீங்க. எவ்வளோக்கு எவ்வளோ முறை வரீங்களோ வந்து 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 எல்லாத்தையும் அள்ளின்னு போங்க. அவ்வளோ பொக்கிஷன் நிறைஞ்சு கிடக்குன்னு சொல்லிட்டு நான் சரி நான் அவங்களுக்கு டிஃபன்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சுருந்தோம். இங்கேருந்து சாமி கும்பிட்டு சொல்லிட்டு போனவங்க பார்க்குறோம், எங்கே போனாங்கன்னு தெரியல, கண்டுபிடிக்கவே முடியல. அன்றைக்கி ஃபுல்லாக நானும் சாப்பிடல, எங்கள் முதலாளியும் சாப்பிடல. திடீர்னு காணாமல் போயிட்டாங்க. இவ்வளோ பெரிய இடத்துல ஒரே ஒரு வழி தான். இங்கேருந்து அங்கே போகணுன்னாலே 10 நிமிஷமாவது ஆகும். அவங்கள தேடுறோம், அவங்களுக்கு கொடுத்துட்டு தான் சாப்பிடுவார் அவர். காலையில் டிஃபன் சாப்பிட்லான்ட்டு எல்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சுருந்தா அந்த 2 பேரையுமே காணோம். நாங்கள் பழனிலேருந்து வந்தோம் நாங்களே தவிர உண்மையான சித்தர்களே வந்து இங்கே சொல்லிட்டு போனாங்க. அதனால ரொம்ப நிறைய மகிமைகள். ஒவ்வொரு பௌர்ணமியில இரவில் வந்து இங்கே 18 சித்தர்கள் கூடி இங்கேயே அந்த 18 சித்தர்கள் அந்த இடத்துல கான்ஃபரன்ஸ் மாதிரி மீட்டிங் மாதிரி போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் கிளம்பி போகிறாங்க. திருவுடையம்மன், கொடியுடையம்மன், வடிவுடையம்மன் 3 கோவில். இந்த 3 கோவில் இணைக்கக்கூடிய ஒரு பாயிண்ட் நம்ம கோயில். அந்த 3 கோயிலுக்கு அவங்க டெய்லி ஒவ்வொரு பௌர்ணமிலாம் வரும்பொழுதும் அந்த இந்த இடத்துல 18 பேரும் ஒன்றா சேர்றாங்களாம். மிச்சம் 3 கோயிலாம் கொஞ்சம் கொஞ்சம் பேர் தான், ஒரு 6 பேர் 7 பேர் அப்படி தான் இருப்பாங்க. இவங்க அங்கே போவாங்க, அவங்க இங்கே போவாங்க, மாறி மாறி போகும்போது ஆனால் எல்லாரும் ஒன்றா கூடுற ஜங்ஷன் பிளேஸ் இதுதான். அந்த சித்தர்கள் நிறைந்த பூமி இதுன்னு குதம்பை சித்தர் வந்து வழிபாடு பண்ணுறாரு. அங்கே சித்தர் பீடம்னு இருக்குது. நல்லா முடிச்சுட்டு லாஸ்ட்டாக வந்து சிவன் இருக்கார், சித்தர் பீடம் முத்துலிங்கேஸ்வரர் சுவாமி பேர். சித்தர் அந்த சுயம்பு சித்தர்னு சொல்லிட்டு கீழே சுயம்பு சித்தர் இருப்பார், மேலே சிவன் இருப்பார். அதனால் இந்த கோவிலுக்கு வந்து இதுவரை நெல் பேலன்ஸ், நல்ல குழந்தைகள், நல்ல படிப்பு. நவராத்திரி எப்பவும் தசரா வந்து குலசையில் பண்ணுற மாதிரி இங்கே எல்லா இதுவும் பண்ணுவோம். 18 காலம் யாகம் பண்ணுவோம், சண்டி யாகம், சண்டி பாராயணங்கள். அம்பாள் 9 நாளும் சுற்றி வருவாங்க, அலங்காரம், எல்லாரும் வேஷம் போடுறோம், நிறைய பேர் வேஷம் மாலை போட்டுக்கலாம், எல்லாமே இங்கே பண்ணலாம்.
மாலைலாம் இங்கேயே போட்டுக்கலாம்.
நல்லா இருக்கும் கிராண்டாக. 10 நாளும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். காலையிலேயும் யாகம் நடக்கும், சாயந்தரத்துலையும் யாகம் நடக்கும். இந்த பகுதியில் அந்த அளவுக்கு சிறப்பாக எங்கேயும் அவ்வளோ நவராத்திரியை வந்து அவ்வளோ கொண்டாட மாட்டாங்க, ரொம்ப கிராண்டாக இருக்கும். அதே மாதிரி நவக்கிரகங்கள் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலே எங்கேயும் இல்லாத அளவுக்கு நவக்கிரகம் எல்லாம் தம்பதிகளோடு இருப்பாங்க. ஒவ்வொரு கோவில்லையும் பர்மிஷன் வாங்கி அந்தந்த கோவிலில் சூரியனார் கோவிலேருந்து சூரியனுக்கு, திங்களூர்லேருந்து சந்திரனுக்கு, வைத்தீஸ்வரன் கோவிலேருந்து அங்காரகனுக்கு, திருவெண்காடுலேருந்து புதனுக்கு, ஆலங்குடியிலேருந்து குரு பகவானுக்கு, கஞ்சனூர்லேருந்து சுக்கிரனுக்கு, திருநள்ளாறுலேருந்து சனீஸ்வரனுக்கு, திருநாகேஸ்வரத்துலேருந்து ராகு பகவான், கீழ்பெரும்பள்ளத்துலேருந்து கேது பகவான், அத்தனை கோவில்லையும் போய் பர்மிஷன் வாங்கி அந்த கோயில் தீர்த்தம், யந்திரம், அந்த கோயில் மண் எல்லாம் எடுத்துன்னு வந்து அந்த சன்னதியில் நவக்கிரக ஒரு ஒரு சன்னதியிலையும் போட்டு அதுக்கு மேலே தான் பிரதிஷ்டை பண்ணியிருக்கோம். அப்போ இங்கே வந்தீங்கன்னா ஒரே இடத்துல 9 நவக்கிரக கோயில்களும் போயிட்டு வந்த பலன் உண்டு. அந்த அளவுக்கு மெனக்கட்டு ரொம்ப சிறப்பான கோயிலாக இருக்கும். மேலே பார்த்தீங்கன்னா எழுதியிருப்போம் அந்த கோவிலில் அதிதேவதை பிரத்யதேவதை. ஒரு பக்கம் அதிதேவதை இருக்கும், சூரியன் இருக்கார் அப்படின்னா ஒரு பக்கத்தில் வந்து அக்னி பகவான் அதிதேவதை, பிரத்யதேவதைனா பசுபதி. இப்போ சந்திரன் இருக்காங்கனாக்கா அதிதேவதை கௌரி அம்பாள்.
பார்வதி தேவி நவகிரகத்தில் இருக்க ஒரே கோயில் நம்ம கோயிலில் தான் இருக்கும். சந்திரனை போய் மேலே பார்த்தீங்கன்னா கௌரின்னு இருக்கும் அம்பாள். அதை அடுத்து ஒரு இடத்துல அப்சுன்னு ஒரு அம்பாள் இருக்கும். அது போல் ஒவ்வொன்றுத்துக்கும் ரெண்டு ரெண்டு பேர் அதிதேவதை. சனீஸ்வரன் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கத்தில் பிரஜாபதின்னு இருப்பார், ஒரு இடத்துல வந்து யமன் இருப்பார், கையில் பாச கயிறும் கதையும் வச்சுட்டு இருப்பார். அது போல் அந்த யமனையும் அதில் பார்க்கணும். போல் எல்லாருக்குமே சித்திரகுப்தன், நம்ம கேது பகவான் பார்த்தீங்கன்னா நம்ம தலையெழுத்தெல்லாம் எழுதக்கூடிய சித்திரகுப்தன் கேது பகவான் மேலே உட்காந்துருப்பார். அங்கே கீழே எழுதியிருக்கும் சித்திரகுப்தன். ஒவ்வொன்றையும் நீங்கள் அப்படியே மெதுவாக பார்த்து படிச்சுன்னு வந்தீங்கனாலே அவ்வளோ பெரிய வழிபாடு. இந்த மாதிரி வேறு எங்கேயுமே கிடையாது, வேர்ல்டுலேயே எங்கேயும் கிடையாது அந்த மாதிரி நவகிரகம். தம்பதியோடு இருக்கும், அந்த மாதிரி இருக்குமே தவிர அந்த அதிதேவதை பிரதிதேவதையோட எங்கேயும் வைக்கல. நம்ம தான் ஃபஸ்ட்டு வச்சோம். இதை பார்த்து இன்னும் 2-3 பேர் செய்யறதுக்கு ஆர்டர் பண்ணி பண்ணுறாங்க. அந்த மாதிரி. அதனால் நீங்கள் வந்தாலே ஒரு ஸ்பெஷல் கோயில் இது. கோயிலுக்கே வந்து ஸ்கேனிங் சென்டர்னு பேர் வச்சிருக்கேன். நம்ம எதுவுமே சொல்ல வேண்டாம், நம்ம கஷ்டங்கள் எல்லாம் இங்கே இழுத்து கீழே விட்டுடும்.
சபரிக்கு வேண்டுனாங்க சொல்லுங்க.
நமக்கு நல்ல வைப்ரேஷனை கொடுக்கும்.
போன வாட்டி அப்படிதானே வேண்டிட்டு இருந்தான்.
அந்த மாதிரி வந்து நமக்கு
இவன் போன வாட்டி எங்கள் அப்பாவுக்கு சொந்தமாக ஒரு கார் வாங்கணும்னு வேண்டியிருந்தான். இந்த வாட்டி வரும்போது கார் வாங்கியிருக்காங்க.
பார்த்தீங்களா, இந்த மாதிரி நடந்துடும் எல்லாமே.
ரொம்ப வேண்டியிருந்தான், சொந்த தொழிலோட தான்
நம்ம என்ன வேண்டுமோ.
எல்லாமே.
வரணும்னு வேண்டியிருந்தான்.
முத்தாரம்மன் பேர் வைக்கிறது.
முத்தாரம்மன் தான் பேர் வைக்கணும். இவன் வேண்டுனதுதான். என்னையா யாருமே சொல்லல. அவள்.